ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் Kamal Haasan அவர்களுக்கு சக போட்டியாளர் அப்படின்னா Rajinikanth அவர்களை சொல்லுவாங்க. இந்த காலத்தில் வந்துட்டு உதவி அப்படின்றது கிடைக்கணும்னா ரொம்ப ரொம்ப அரிது. அதுவும் எதுவுமே எதிர்பார்க்காம அவங்களுக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் செய்யப்படுற உதவி வந்து ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி உதவியெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் Kamal Haasan அவர்கள் தன்னோட சக போட்டியாளராக கருதப்படுகிற Rajinikanth அவர்களுக்கு என்னென்ன உதவி பண்ணியிருக்கார், அந்த உதவினால அவருக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அந்த உதவி அவர் பின்னாடி சொல்லி காட்டிக்கிட்டது கூட கிடையாது. அப்படி சில உதவிகள் பண்ணியிருக்காரு. அது என்ன என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரம்ப கட்டத்தில் Kamal Haasan அவர்களும் Rajinikanth அவர்களும் சேர்ந்து நடிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக போகலாம் அப்படின்ற முடிவை எடுத்ததும், அந்த முடிவை வந்து அந்த ஐடியாவை சொன்னதும், முத முதல்ல அந்த ஐடியாவை சொன்னதும் Kamal Haasan அவர்கள் தான். அப்படி Rajinikanth அவர்கள் தனியாக போன பிற்பாடும் கூட அவர் சம்பளம் கம்மியாக தான் வாங்கிட்டு இருந்திருக்காரு அந்த டைமில். அப்போ Kamal Haasan அவர்கள் தான் Rajinikanth அவர்களிடம், உங்களோட மார்க்கெட் வேறு லெவலில் பெருசாக இருக்குது, உங்களை வச்சு சம்பாதிக்கிறவங்க வேறு லெவலில் சம்பாதிக்கிறாங்க, உங்கள் சம்பளம் நீங்கள் ரொம்ப கம்மியாக வாங்குறீங்க, மார்க்கெட்டுக்கு ஏற்ற சம்பளத்தை வாங்கி பழகுங்க அப்படின்னு சொல்லி Kamal Haasan அவர்கள் தான் Rajinikanth அவர்களுக்கு சம்பளம் வாங்குறதுக்கே முதல் சொல்லித்தராரு. நமக்கு பின்னாடி வர ஒரு ஆள் வளர்ந்து வர்றாரு, அவர் சம்பளம் வாங்கினான்னா வாங்காட்டி நமக்கு என்ன, ஆனால் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு மனசு இருக்கே, தோணி இருக்குது பார்த்தீங்களா Kamal Haasan அவர்களுக்கு. Rajinikanth அவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்டைலு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கமர்ஷியல் படங்களாக தான் நம்ம அதிகமாக நடிச்சிருக்காரு. ஆனால் Rajinikanth அவர்களுக்கு சில படங்கள் அவரோட நடிப்பு திறமையை பற்றி பேசுகிற படங்களாகவும் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் முள்ளும் மலரும். முள்ளும் மலரும் படத்தோட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திரன் அவர்கள். மகேந்திரன் யாருன்னு தெரியும் இல்லையா? இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தெரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ தெறி படத்தில் வந்து அந்த வில்லனா வந்து அந்த வயதானவர் தான் மகேந்திரன் அவர்கள். Rajinikanth ஓட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும் அந்த படத்தில். அவருக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த படம். நானும் நடிப்பேன்டா அப்படின்னு Rajinikanth அவர்கள் காட்டின படம் அந்த படம். ஆனால் அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் முடிவடையவே இல்லை. படம் முடிகிறதுக்கு முன்னமே வந்து தயாரிப்பாளருக்கும் மகேந்திரன் அவர்களுக்கும் பிரச்சனையாகி போய் தயாரிப்பாளர் ஈகோவில் இந்த படம் எனக்கு வரவே வரவே தேவையில்லை, அப்படியே நட்டமான எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு படத்தை முடிக்கிறதுக்காக சில காட்சிகள் எடுக்க வேண்டியதாக இருந்திருக்கு. ஒரு பாடல் காட்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த செந்தாழம் பூவில் வந்தாலும் தென்றல் அப்படின்ற பாட்டு உங்களுக்கு ரொம்ப பெரிய ஃபேமஸ் பாட்டு. அந்த பாடல் காட்சியெல்லாம் எடுக்க வேண்டியதாக இருந்திருக்கு. அதுக்கு நான் ப்ரொடியூசர் என்ன சொல்லிட்டாரு, நான் காசு தரமாட்டேன் அப்படின்ட்டு அப்படியா, எனக்கு வேணாம் அந்த படம் அப்படி நட்டமான ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ மகேந்திரன் அவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ Kamal Haasan அவர்கள்ட்ட அதை பற்றி அவர் சொல்லும்போது அவர் உதவின்னு கூட கேட்கல. ஆனால் Kamal Haasan அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, சரி வாங்க தயாரிப்பாளர்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடியூசர் முள்ளுமலரும் படத்தோட ப்ரொடியூசர்கிட்ட போய் பேசி பார்த்துருக்காரு. நல்லா வளர்ந்து வர்ற பையன், நல்ல திறமையான டேரக்டராக இருக்கான், இந்த முக்கியமான காட்சிகளை எடுத்து முடிச்சிட்டா தான் படமே முழுமையடையும், அதை எடுக்க உதவி பண்ணுங்களேன், ஈகோவெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தயாரிப்பாளர் ஒத்து வரல. அவர் ஒத்து வரல அப்படிங்கவும் Kamal Haasan ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு, சரி அந்த மீதி காட்சிகள் எடுக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி நான் ஏன் காசு போட்டு எடுக்கிறேன், அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்ட்டு இருக்காரு. அது ஓம் பாடுப்பா அப்படின்னு அவர் சொல்லவும், அடுத்து மறுநாளே வந்து அந்த மீதி காட்சிகள் எடுக்கிறதுக்காக Kamal Haasan அவர்கள் தன்னோட சொந்த செலவில் அவரோட அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி அந்த காட்சிகள் எடுக்க வச்சு படத்தை முழுமையாக்கி அப்புறமா தான் முள்ளும் மலரும் படம் வெளில வந்திருக்குது. ஸோ Kamal Haasan அவர்கள் அந்த உதவி பண்ணலைன்னா இன்னைக்கு மகேந்திரன் கிடையாது, முள்ளும் மலரும் கிடையாது அப்படின்னு மகேந்திரன் அவர்களேவும் சொல்லியிருக்கார் ஒரு மேடையில். இது எவ்வளோ பெரிய உதவி ஒரு வளர்ந்து வர்ற தன்னோட சக போட்டியாளரோட படத்துக்காக. இதனால Kamal Haasan அவர்களுக்கு எந்த லாபம் கிடையாது. இந்த உதவி மகேந்திரன் சொல்லலைன்னா வெளில தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது இல்லையா, யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ Kamal Haasan இது சொல்லிக்கிட்டதும் கிடையாது, நான் தான் உதவி பண்ணேன், நான் தான் அதை பண்ணேன்னு சொல்லிக்கிட்டதும் கிடையாது. மகேந்திரன் அவர்கள் சொல்லலைன்னா அந்த உதவி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இது பண்ண அவசியமே இல்லையே, ஆனால் பண்ணியிருக்காரு. அது யாரு? தன்னோட சக போட்டியாளருக்கு அந்த உதவி பண்ணியிருக்கார். அடுத்ததாக படையப்பா படம் வந்து கே.எஸ். ரவிக்குமார் கூட ரஜினி சார் பண்றாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா எடுத்து முடிக்கும் போது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வந்துருச்சான் அந்த படம். பொதுவாகவே எல்லா படங்கள் வந்து லென்த் அதிகமாக தான் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறமா வந்து டேரக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, எடிட்டர் வச்சு அதை எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணி 3 மணி நேரத்துக்கு உள்ளே கொண்டு வருவாங்க. Rajinikanth வந்து 4 மணி நேரம் படத்தையும் பார்த்துப்புட்டு என்ன சொல்லிட்டாராம், எந்த படத்தை எந்த காட்சியும் எடிட் பண்ண வேண்டாம், எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாராம். கே.எஸ். ரவிக்குமார் அப்படி எப்படிங்க 4 மணி நேரம் எப்படிங்க படம் விட முடியும் அப்படிங்கும்போது Rajinikanth என்ன சொல்லியிருக்காரு, 2 இன்டர்வல் விடலாம் அப்படின்ட்டு இருக்காரு. 4 மணி நேரம்ல உட்காந்து மக்கள் படம் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது 2 இன்டர்வல் நம்ம விட்டுக்குவோம் அப்படின்னு புதுசாக எதுவும் சொல்ல கே.எஸ். ரவிக்குமாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா 4 மணி நேரம் படம் 2 இன்டர்வல் விட்டு விட்டோம்னா ஒரு தேட்டரில் 4 காட்சி வைக்க முடியாது. ஸோ வியாபாரம் பாதிக்கும். 4 மணி நேரம் உட்காந்து படம் பார்க்கறதுக்கு மக்கள் எல்லா மக்களும் வரமாட்டாங்க. ஸோ வியாபாரத்தில் பெருத்த அடி வாங்கும், அது உண்மைதான். புதுமையான முயற்சியாக வேணா இருக்கும், கண்டிப்பாக அது வியாபார ரீதியாக பாதிக்கும் அப்படின்ட்டு. ஆனால் Rajinikanth பிடிவாதமாக இருக்காரு, அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணுவோம், தமிழில் மொத மொதல் 2 இன்டர்வல் வந்த படம் நம்ம படமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் இதை பற்றி Kamal Haasan அவர்கள்ட்ட புலம்பும் போது அவர் உடனேவும் Rajinikanth அவர்களுக்கு ஃபோனை போட்டு, என்ன எப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, 2 இன்டர்வலாக நம்ம அதுக்கு சரிப்பட்டு வருமா, அதெல்லாம் வராது, நீ பேசாமல் ஒதுங்கிக்கோ, நமக்கு நடித்தது என்ன பார்க்குறதுக்கு எல்லா காட்சியும் நல்லா தான் தெரியும், நீ ஒதுங்கிக்கோ, டேரக்டர் கையில் விட்டுரு, அவர் பார்த்து ட்ரிம் பண்ணி தருவார் உனக்கு, கம்முன்னு விடு அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் திட்டி அரட்டி அப்புறமா தான் படையப்பா படம் வந்து ஒரு இன்டர்வலோட வந்து 3 மணி நேரத்துக்குள்ளே அவர் சுருக்கி மிகப்பெரிய வெற்றி படமாக வந்திருக்குது. இது அவர் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லையா, அவன் பாட்டுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட படம் எடுத்து எப்படியும் போகிறான்னு விட்டு போயிருக்கலாம். ஆனால் தன்னோட சக போட்டியாளருக்காக Kamal Haasan அவர்கள் அதை பேசி அதை பண்ணி கொடுத்துருக்கிறார்.
அப்புறம் உங்களுக்கு இந்த பிரதீப் ரங்கநாதனை தெரியும், இப்போ படம் எடுத்திருந்தார், கோமாளின்னு முத முத ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் வந்து ஜெயம் ரவி வந்து கோமாவில் போயிடுவார். அவர் வந்து ஸ்கூல் படிக்கும்போது கோமாவில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இளைஞரானதுக்கப்புறம் திருப்பி வர்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்தப்போ ஒரு இடையில வந்து எதுவுமே ஞாபகம் இருக்காது இல்லையா? அப்போ என்ன ஒரு காட்சி வச்சுருப்பாங்க அப்படின்னா, இவர் இது 90ஸ்ல தான் இருக்கும், நம்ம 1996ல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ டிவியில் வந்து Rajinikanth அவர்கள் வந்து ரீசெண்டாக வச்சுருந்த ஒரு இன்டர்வியூவில் நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு சொல்லுவார். உடனே ஏய் பார்த்தேல இது 1996 அப்படிம்பார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ இருந்தே Rajinikanth அவர்கள் அதவே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அரசியலுக்கு வர்ற அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காருன்றதை கிண்டலாக வச்சுருப்பாங்க ஒரு காமெடியாக. இந்த காட்சிக்கு வந்து Rajinikanth கூட பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலை. Kamal Haasan அவர்கள் கண்ணில் அது பட்டதும் அந்த படத்தோட தயாரிப்பாளர் ஐசரி கணேசனுக்கு உடனே கால் பண்ணி, நீங்கள் இந்த மாதிரி வச்சிருக்க சீன் தவறு, உடனே அதை தூக்குறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி Kamal Haasan அவர்கள் அதை சொல்லியிருக்காரு. உடனே அந்த அந்த படத்தில் ட்ரெய்லரில் அந்த காட்சி வரும், ஆனால் படத்தில் வராது. என்ன தூக்கிட்டாங்க. Kamal Haasan அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் தூக்கியிருக்கிறாங்க. ஆக தன்னோட சக போட்டியாளர் Rajinikanth அவர்கள், அவருக்காக Kamal Haasan அவர்கள்லாம் இதை பண்ணணும்னு அவசியமே கிடையாது, இவ்வளோ உதவிகள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, இதனால் அவருக்கு எதுவும் கிடைக்க போகிறதும் கிடையாது. ஆனாலும் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமல் சார் பண்ண வேறு ஏதாவது உதவி எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், வீடியோ ஷேர் பண்ணணும். நன்றி, வணக்கம், பாய்.